Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, என்னதான் இந்த வாராகி உனக்காக துணை இருக்கிறேன் என்று சொன்னாலும் உன்னால் உன் சோகத்திலிருந்து வெளியில் வர முடியவில்லை. மன இறுக்கமானது உன்னை அழுத்திக் கொண்டே இருக்கிறது. இந்த வாராகி வந்திருக்கிறேன், வாராகி உனக்கு துணை இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்கிறேன். ஆனால் உன் காதில் அது விழவில்லை. ஏன் அம்மா இவ்வளவு கவலைப்படுகிறாய்? எந்த சந்தோஷத்தை துளைத்துவிட்டு இப்படி அமர்ந்திருக்கிறாய்? உனக்கான சந்தோஷத்தை இந்த வாராகி அள்ளித் தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. ஏதாவது ஒரு இடத்தில் உனக்கான நம்பிக்கையை நீ இழந்துவிட்டால் அனைத்தையும் இழந்துவிட்டதாக ஆகிவிடும். உனக்கு இந்த வாராகி துணையிருந்து அனைத்தையும் செய்து தருகிறேன். கால தாமதத்தால் எதையும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. காலதாமதமானது உனக்கு நன்மைக்காக தான் நிச்சயமாக, அது வேறு எதற்காகவும் இல்லை. இன்று கொடுத்துவிட்டால் அது வீண் விரயமாகிவிட்டால் என்ன செய்வாய்? அது சேர வேண்டிய நேரத்தில், சேர வேண்டிய தருணத்தில் உனக்காக வந்து நிற்கும். அதை நீ புரிந்து கொள். அனைத்திற்கும் காலமும் நேரமும் உண்டு. பிறகு ஒரு செயலை செய்யும் பொழுது அது தவறாக முடிந்துவிடக் கூடாது என்பது உறுதியாக இருக்க வேண்டும். அதனால்தான் செய்ய வேண்டிய நேரம் தள்ளி கொண்டு போகிறது. அதை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. அதை நினைத்து துவண்டு போய்விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நான் இருப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அதற்காக சிறிதும் கலங்காதே. கலங்கி தவித்து கொண்டிருக்கும் வேளையில் உன்னை ஏமாற்றுபவர்கள் பலர் வருவார்கள். அதை நீ நம்பிவிடுவாய். ஏனென்றால் நீ இருக்கும் சோகத்தில் யார் என்ன சொன்னாலும் உனக்கு அது நன்மையாகவே தெரிந்துவிடும். அதில் எவ்வளவு தீமை இருக்கிறது என்பதனை நீ ஆராய்ந்து பார்க்க கூட உனக்கு முடியாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை அப்படி இருக்கிறது. அதனால் நீ அனைத்தையுமே யதார்த்தமாக எடுத்துக்கொண்டு போய்க் கொண்டிருக்கிறாய். இப்பொழுது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாய்? அந்த யதார்த்தத்தை எல்லாம் தொலைத்துவிட்டு நிற்கிறாய். பிறகு எப்படி உன்னால் எதையுமே நல்ல விதமாக எடுத்துக்கொள்ள முடியும்? நம்பிக்கை மட்டும் இல்லை என்றால் யாராலும் எதையுமே செய்துவிட முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு நம்பிக்கைதான் மிகவும் முக்கியமாக இருக்கும். ஏனென்றால் நாளை விடியுமா என்ற ஒரு கேள்வியே நம்பிக்கையில்தான் இருக்கிறது. பிறகு உனக்கு வரவேண்டியது வருமா என்பது கூட ஒரு நம்பிக்கையில்தான் இருக்கிறது. அதனால் அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று தெரியாவிட்டாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் உன்னுடைய சோகங்களை எல்லாம் விலக்கி வைத்துவிட்டு இந்த வாராகி உனக்காக நல்லது செய்வேன் என்று நம்பு. உனக்கு எப்பொழுது எதது நடக்க வேண்டுமோ அனைத்திற்கும் நான் உனக்கு முழு துணையாக உன்னுடைய கரம் கோத்து நிற்பேன் என்பதில் நிச்சயம் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கான அனைத்தையும் தர நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் காலத்திற்கும் நேரத்திற்கும் தான் காத்து கொண்டிருக்கிறேனே தவிர உனக்கு தரமாட்டேன் என்று நான் சொல்லவில்லை. கரம் கொடுக்க காத்து கொண்டிருக்கும் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையை சிதைத்து நீ படும் கஷ்டங்களுக்கு துணை வருவேனா? நிச்சயமாக உன்னுடைய கஷ்டங்களை துடைத்துவிடதான் நான் வருவேன். உன்னுடைய துயரங்களை துடைத்தெறிந்துவிட்டு உனக்கான இன்ப செய்தியோடு வருவேன். உன் வாழ்க்கை இன்பமாக இருப்பதற்கு, சந்தோஷமாக இருப்பதற்கும் இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். தைரியமாக இரு. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு தாயோ தகப்பனோ வந்து நிற்கவில்லை என்றெல்லாம் வருந்தாதே. அனைத்துமாய் இந்த வாராகி நின்று காப்பாற்றுவேன். எந்த சூழ்நிலை உன்னை எந்த தவறுகளை செய்திருந்தாலும் மன்னித்து உனக்கான நல்லது நடக்கும். நீ எடுத்துக்கொண்டிருக்கும் இந்த முயற்சிகளானது அனைத்துமே வெற்றி பெறும். நீ எந்த முயற்சியை நினைத்து எடுத்திருக்கிறாயோ அந்த முயற்சியானது உன் வாழ்க்கையை பலமானதாக மாற்றும். உன் வாழ்க்கையை ஒரு நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்ல காலமும் நல்ல நேரமும் வந்துவிட்டது. அதற்கான வழிகளை தானாக அமைந்துவிடும். உனக்கு நான் அமைத்து தருவதற்கு தயாராக இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. சோகங்களை மட்டும் முன்வைத்து கொண்டு அமர்ந்திருக்காதே. அதற்கு முன்னால் சிரிப்பு என்ற ஒன்று இருக்கிறது. அந்த புன்னகைக்கு முதலிடம் கொடு. அந்த புன்னகையை வைத்து நீ எத்தனையோ விதமாக சாதிக்கலாம். அதை விட்டுவிட்டு சோகங்களை முகத்தில் வைத்து கொண்டு அமர்ந்திருந்தால் வருபவரும் பேசுபவரும் உன்னுடன் பேசவே பிடிக்காமல் போய்விடும். அந்த நிலைக்கெல்லாம் வந்துவிடாதே. உன்னை அனைவருக்கும் பிடிக்க வேண்டும் என்றால் அமைதியாக அனைத்தையும் ஏற்றுக்கொள். அதற்காக நீ துன்பப்பட வேண்டும் என்று இந்த வாராகி சொல்ல மாட்டேன். உனக்கு துன்பம் என்று ஒன்று வராமல் இந்த வாராகி காத்து நிற்பேன். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் அனைத்துமே படிப்படியாக தானாக நடந்துவிடும். அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடப்பதற்கும் நல்ல காரியங்கள் நடப்பதற்கும் நீ எடுத்திருக்கும் இந்த முயற்சியானது மிக விரைவிலேயே வெற்றி பெறுவதற்கும் உனக்கு உறுதுணையாக இருந்து நல்ல செய்தியை உனக்கு நான் தருகிறேன். நீ இனி வரும் காலங்கள் முழுவதும் நல்ல செய்தியை தான் படிப்பாய். நிச்சயமாக உன் வாழ்க்கையே நல்ல விதமாக அமையும். எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்க வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் சொன்னால் நிச்சயமாக நடக்கும். நம்பு, மிகவும் நம்பிக்கையோடு இரு.
எந்த நிலையிலும் இந்த வாராகி உன்னை காப்பாற்றுவேன் என்று தைரியமாக இரு. உன்னுடைய தைரியமானது இந்த வாராகியை இன்னும் அருகில் அழைத்து வந்து கொண்டிருக்கிறது. நீ எங்காவது துவண்டு விட்டால்தான் எனக்கு ஒன்றும் புரியவில்லை, ஏன் இப்படி நடந்தது என்று மனதை போட்டு குழப்பிக் கொள்கிறேன். அதனால் உன்னுடைய இருக்கும் இந்த வாராகி உன்னுடைய துயரத்தை துடைத்து எறிந்துவிட்டு உனக்கு நல்லதை வழிநடத்துவதற்கும் உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும் இந்த வாராகி துணையிருந்து உன்னை காப்பாற்றுவேன். கலங்காது இரு. உனக்கு நல்ல நேரத்திற்கு சிறிது காலம் கூட இல்லை, சிறிது நாட்கள் கூட இல்லை, உனது அனைத்து காரியங்களும் நடக்கும். உன் வீட்டில் விசேஷங்களும் செல்வ செழிப்புகளும் பெருகும். அம்மா, உனக்கு இந்த வாராகி சொல்வது வியப்பாக இருக்கலாம், ஆனால் அனைத்துமே நடக்கும். நீ செய்து கொண்டே இரு, தானாக அனைத்து காரியங்களும் மங்களகரமாக இருக்கும், அமைந்துவிடும். உனக்கு அப்படி அமையும். உன் குடும்ப சூழ்நிலைகள் அனைத்தும் மாறி நல்ல செயல்களாக அமையும். அதனால் நீ பட்ட துன்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் என்று இந்த வாராகி சொன்னால் நம்புவாய் அல்லவா? அதுபோல் நிச்சயமாக உனக்கு நான் துணை இருப்பேன். உன்னுடைய சூழ்நிலைகள் அனைத்தையும் மாற்றி அமைத்து விடுவேன். யாராவது அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலைகளை உன்மேல் திணித்தால் நீ மனதை விட்டு அவர்களிடம் எதையும் புலம்பி விடாமல் இந்த வாராகியிடம் சொல். அடுத்தவர்களுக்கு எப்படிப்பட்ட துன்பங்கள் என்று நான் அவர்களுக்கான பாடத்தை புகற்றுகிறேன். உன் வழியில் வருபவர்களை விலக்கி வைத்து விட்டு அவர்கள் உன் என்ன துன்பங்கள் உனக்கு கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னை விலக்கி நல்ல வழியை உனக்கு தருவதற்கான வழிகள் அனைத்தையும் இந்த வாராகி செய்து தருவேன். கவலைப்படாமல் இரு. உனக்கு நல்லது நடக்க இந்த வாராகி துணை இருக்கிறேன் என்று நம்பு. நிச்சயமாக உன் வாழ்க்கை மிகவும் செல்வ செழிப்போடு இருக்கும். இன்று நடப்பதை நினைத்து ஏதாவது நடந்துவிடுமோ என்று நினைத்து விடாதே. அனைத்துமே உனக்கு நல்லதாக நடப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். கவலைப்படாதே. எங்கு சென்றாலும் பத்திரமாக சென்று வா. உனக்கான நல்லது நடப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. அனைத்தையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. ஜெய் வாராகி.